புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாத். டிரைவரான இவர், இவரது மனைவி சுமதி குழந்தை பேருக்காக புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை அருகே உள்ள தனியார் செயற்கை கருத்தரிப்பு மருத்துவமனையில் கடந்த ஜனவரி மாதம் டெஸ்ட் டியூப் முறையில் சுமதிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆண், பெண் என இரண்டு சிசுக்கள் கருத்தரித்துள்ளது. தொடர்ந்து அதே மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ஐந்தரை மாத கர்ப்பிணியாக இருந்த சுமதிக்கு திடீரென பனிக்குடம் உடைந்து வயிற்றில் வலி ஏற்பட்டுள்ளது. இதனால் ஜூன் ஆறாம் தேதி தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு பரிசோதனைக்கு பிறகு அவரை அறுவை சிகிச்சைக்காக ரெட்டியார்பாளையத்தில் உள்ள மருத்துவமனையின் இன்னொரு கிளையில் சேர்த்துள்ளனர். அங்கு ஜூன் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஆண் குழந்தை வயிற்றிலேயே இறந்துவிட்டதாகவும் பெண் குழந்தையை பிறக்க வைப்பதற்கான வசதி இங்கு இல்லை எனவும் மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளனர். அதனை அடுத்து கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனையில் சுமதியை அவரது கணவர் சேர்த்துள்ளார். அங்கு சேர்த்து ஜூன் இருபத்தொன்றாம் தேதி காலையில் வயிற்றில் ஏற்கனவே இறந்த ஆண் குழந்தையை வெளியே எடுத்துள்ளனர். இன்னொரு பெண் குழந்தையும் இறந்து பிறந்துள்ளது. தொடர்ந்து சுமதிக்கு ஒரு வாரம் சிகிச்சை அளிக்கப்பட்டு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட கணவர் பிரசாத் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தலைமையில் இந்திரா காந்தி சிக்னல் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டனர். தொடர்ந்து மாலை இந்திரா காந்தி சிக்னல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். ரெட்டியார்பாளையம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதையொட்டி சாலை மறியல் கைவிடப்பட்டது.